mesham லக்னமாகி சனி சூரியன் சேரும்போது சனி சூட்சும அடைவாரா? ஈஸ்வரன் இல்லவே இல்லை. mesham லக்னமாகி சனி சூரியன், சனி எந்த இடத்துல சூரியனோடு சேர்ந்தாலும் கடுமையான பாவத்துவம் என்பதை மிக தெளிவாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சனியும் சூரியனும் நேர் எதிரே பார்த்து கொள்ளும் பொழுது, சனியும் சூரியனும் ஒன்றோடு ஒன்று இணைந்து கொண்டிருக்கும் பொழுது இருவருமே தங்களுடைய காரகத்துவங்களின் அடிப்படையில் வலுவிழந்து விடுகிறார்கள். இருவரில் ஒருவரை குரு பார்க்கும் பொழுது இருவரும் இழந்த வலுவை திரும்ப பெறுகிறார்கள். இவ்வளவுதாங்க. சூரியன் நீச்சம், சனி அங்கே உச்சம். சூரியன் நீச்சபங்கமா? ஆம், நீச்சபங்கம். அந்த நீச்சபங்கம் எதை செய்யும்? அந்த லக்னத்திற்கு சூரியன் என்னவாக இருக்கிறாரோ அந்த ஆதிபத்தியங்களை வலுவாக தந்து சூரியனுடைய காரகத்துவங்களான ஆளுமை, அரசு அனைத்து அமைப்புகளையும் கெடுக்கும். ஆனால் அப்படியும் அங்கே சூரியன் இப்படி சனி சேர்ந்தவர் ஒருவர் அதிகாரத்தில் இருக்கிறார், அந்த சூரியனை குரு பார்த்திருக்கிறார். அல்லது பாவகம் என்கின்ற simmam மிகப்பெரிய அளவில் வலுத்திருக்கிறது. இவ்வளவுதாங்க.